5, 4, 3, 2, 1, 0.
L40 stages are ignited.
Plus 5 seconds.
Lift off normal.
Plus 10 seconds.
P3 tracking. P2 tracking.
MPC tracking. Plus 20 seconds.
First stage performance normal. L40 stages thrust cut off.
சற்று முன் கிடைத்த செய்தி.
இஸ்ரோவின் 100ஆவது சாட்டிலைட்டில் திடீர் தொழில்நுட்ப கோளாறு. மிஷன் தோல்வியில் முடியலாம் என அச்சம். ஸ்ரீஹரிகோட்டா isro அமைப்பு கடந்த புதன்கிழமை தனது 100ஆவது சாட்டிலைட்டை விண்ணுக்கு அனுப்பியிருந்தது. இதற்கிடையே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த சாட்டிலைட்டை திட்டமிட்ட இடத்தில் நிறுத்த முடியுமா என்பதில் சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த பிரச்சனையை சரி செய்ய ஆய்வாளர்கள் முயன்று வரும் போதிலும் சிக்கல் தொடர்வதாகவே கூறப்படுகிறது. இது தொடர்பாக நாம் விரிவாக பார்க்கலாம். நமது நாட்டில் விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை isro அமைப்புதான் மேற்கொண்டு வருகிறது. தற்போது உலகின் மிகச்சிறந்த விண்வெளி ஆய்வு மையங்களில் ஒன்றாக isro திகழ்கிறது. 100ஆவது சாட்டிலைட்களை விண்ணுக்கு அனுப்புவதில் இப்போது உலக நாடுகள் கூட isro அமைப்பிடமே வருகிறது. இந்தளவுக்கு isro சர்வதேச அரங்கில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இதற்கிடையே isro அமைப்பு தனது 100ஆவது சாட்டிலைட்டை கடந்த புதன்கிழமை காலை விண்ணுக்கு அனுப்பியது. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து அந்த satellite அனுப்பப்பட்டது. ஆனால் இஸ்ரோவின் இந்த 100ஆவது சாட்டிலைட்டில் இப்போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான தகவல்களை isro தனது இணையதளத்தில் பகிர்ந்துள்ளது. அதில் சுற்றுப்பாதையை உயர்த்துவதற்கான ஆக்சிடரைசரை ஏற்கும் வால்வுகள் திறக்கப்படாததால் செயற்கைக்கோளை அதன் சுற்றுப்பாதையில் உயர்த்தும் செயல்பாடுகளை மேற்கொள்ள முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப சிக்கல். UR Rao செயற்கைக்கோள் மையத்தால் தயாரிக்கப்பட்ட NVS-02 செயற்கைக்கோள் இந்தியாவின் மீது சுற்றும் வகையில் புவிசார் வட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட இருந்தது. ஆனால் இப்போது செயற்கைக்கோளில் உள்ள திரவ இயந்திரம் சரியாக செயல்படாத நிலையில் இந்த திட்டம் தாமதமாகலாம் அல்லது முற்றிலும் கைவிடப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது இந்த சாட்டிலைட்கள் நீள்வட்ட சுற்றுப்பாதையில் உள்ள நிலையில் அதை புவிவட்ட சுற்றுப்பாதையில் செலுத்த மாற்று ஏற்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்து வருவதாக isro தெரிவித்துள்ளது. வல்லுநர்கள் சொல்வது என்ன?
கடந்த புதன்கிழமை காலை 6:23 மணிக்கு isro தனது 100வது சாட்டிலைட்டை ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து தனது GSLV satellite மூலம் விண்ணில் செலுத்தியது. இஸ்ரோவின் தலைவராக வி. நாராயணன் பதவியேற்ற பிறகு வானில் ஏவப்பட்ட முதல் satellite இதுவாகும். இந்த சாட்டிலைட்டில் தொழில்நுட்ப சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் அதனால் திட்டமிட்ட பணிகளை மேற்கொள்ள முடியாமல் போகலாம் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள். 2250 கிலோ எடையுள்ள இந்த செயற்கைக்கோள் நவாய்சி நேவிகேஷன் மிஷனுக்கு தேவையான சாட்டிலைட்டாகும். நவாய்சி என்பது GPS தொழில்நுட்பத்திற்கு இணையாகச் செயல்படும் ஒரு இந்திய satellite ஆகும். இந்தியா இதை உருவாக்கியது ஏன்? பாகிஸ்தானுடனான 1999 கார்கில் போர் சமயத்தில் GPS தகவல்களை அணுகுவதில் இந்தியாவுக்கு சிரமம் இருந்தது. இதனால் இந்தியா தனது சொந்த நவாய்சி தொழில்நுட்பத்தை உருவாக்கியது. இருப்பினும் இது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியைப் பெறவில்லை என்றே சொல்ல வேண்டும். 2013 முதல் நவாய்சி மிஷனில் மொத்தம் 11 சாட்டிலைட்கள் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அதில் 6 சாட்டிலைட்கள் தோல்வி அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜனவரி 29, 2025 அன்று ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள தனது விண்வெளித் தளத்தில் இருந்து 17வது GSLV ஏவுதலுடன் isro வெற்றிகரமாக ஒரு நூற்றாண்டை நிறைவு செய்தது. இந்த பணியில் NVS-02 வழிசெலுத்தல் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக திட்டமிடப்பட்ட புவி ஒத்திசைவு பரிமாற்ற சுற்றுப்பாதையில் செலுத்தப்பட்டது. அனைத்து ஏவுகணை வாகன நிலைகளும் குறைபாடற்ற முறையில் செயல்பட்டன மற்றும் சுற்றுப்பாதையானது அதிக அளவு துல்லியத்துடன் அடையப்பட்டது. ஏவப்பட்டதைத் தொடர்ந்து செயற்கைக்கோளில் உள்ள சோலார் பேனல்கள் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டன மற்றும் மின் உற்பத்தி பெயரளவுக்கு உள்ளது. தரை நிலையத்துடன் தொடர்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுப்பாதையை உயர்த்துவதற்கான உந்துதல்களை சுடுவதற்கு ஆக்சிடரைசரை அனுமதிப்பதற்கான வால்வுகள் திறக்கப்படாததால் செயற்கைக்கோளை நியமிக்கப்பட்ட சுற்றுப்பாதை ஸ்லாட்டில் நிலைநிறுத்துவதற்கான சுற்றுப்பாதையை உயர்த்தும் செயல்பாடுகளை மேற்கொள்ள முடியவில்லை. செயற்கைக்கோள் அமைப்புகள் ஆரோக்கியமானவை மற்றும் செயற்கைக்கோள் தற்போது நீள்வட்ட சுற்றுப்பாதையில் உள்ளது. நீள்வட்ட சுற்றுப்பாதையில் வழிசெலுத்துவதற்கு செயற்கைக்கோளை பயன்படுத்துவதற்கான மாற்று பணி உத்திகள் வகுக்கப்படுகின்றன.